மனித நேயம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எல்லாம் விட்டுட்டு இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாய்க்கு வந்து நீங்க இப்படி இப்படி கத்துச்சுன்னா அதுக்கு இப்படி ஒரு அர்த்தம், இது இப்படி கத்துச்சுன்னா இப்படி ஒரு அர்த்தம், அது இப்படி பார்த்துச்சுன்னா இப்படி ஒரு அர்த்தம், நீங்க அதை பார்த்துக்கோங்க, அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நீங்க ஒரு பட்டு புடவை கட்டுறீங்கல்ல, ஆயிரக்கணக்கான பட்டுப்புழுக்களை அழிச்சுதான் ஒரு பட்டு புடவைய உற்பத்தி ஆகுது. நீங்க கட்டுறீங்க. அப்ப நீங்க சொல்லணும்ல, வாயில்லாத பூச்சிக்கெல்லாம் புழுக்களை ஏங்க அழிச்சு நீங்க பட்டு புடவைய நீங்க உருவாக்குறீங்க, அங்க ஏன் நீங்க போராட மாட்டீங்க? வேணாம்னு சொல்றவங்க வந்து நாயை பிடிக்காதவங்க கிடையாதுங்க. டாக் லவ்வர்ஸ் தான் இருக்காங்க, நாயை பிடிக்காதவங்கன்னு ஒருத்தர் கிடையாது. ஒரு நாய் வந்து நம்மள கடிச்சு ஒரு ரேபிஸ் வருது, இல்ல ஒரு குழந்தை பாதிக்கப்படுது, ஒரு அம்மா பாதிக்கப்படுறாங்க, ஒரு குடும்பம் அஃபெக்ட் ஆகுதுன்னா அப்ப அந்த நாயை நீங்க என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்குள்ளேயா தூக்கி வச்சுட்டு இது பண்ணுவீங்க? நாய்களை வெறுக்கலைங்க, நாய்களை பார்த்து பயப்படுறாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
கரெக்ட்.
யாரும் உயிரை கொல்லுங்கன்னு யார் வாயில இருந்தும் வரலங்க. இவங்களாதான் அதை வந்து ட்ரோல் பண்ணி மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நாயை கொல்லுங்கன்னு எந்த நாயை பிடிக்காதவனும் நாயால பாதிக்கப்பட்டவனும் கூட சொல்லலைங்க.
நாய்கள் விஷயத்த பத்தி ரொம்ப காட்டமா பேசியிருந்தீங்க. ஏன் அவ்வளவு கோவம்? ஏன்? என்ன சொல்ல நீங்க விருப்பப்படுறீங்க இந்த இதுல?
ஆக்சுவலா நான் ஏன் அவ்வளவு காட்டமா பேசியிருந்தேன்னா, என்ன ஒரு விஷயம் வந்து ட்ரிகர் பண்ணிருச்சுங்க. அது என்ன விஷயம்னா, ஒரு நாய் கடிச்சு ரேபிஸ் வந்து 2 குழந்தை இறந்து போனவர் பேசுறாரு. ஒரு நாயை வந்து இடிக்க கூடாதுன்னு பாதுகாப்பா ஓட்டுனதுனால அந்த குழந்தை இந்த பக்கம் சாஞ்சி அந்த குழந்தை இறந்தே போயிடுச்சுன்னு ஒருத்தர் பேசுறாரு. அவங்களுக்கு கணிசம் ஒரு மினிமம் ஒரு ஆறுதல் கூட இவங்க சொல்லாம இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஷோல ஆமா அந்த நடந்ததுக்கு நாங்க வருத்தப்படுறோம், பட் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த சென்டென்ஸ் அங்கேயே முடிச்சுட்டு அவங்களோட நியாயத்தை அவங்க திரும்ப அந்த டாகுக்காக பேசுறதுக்கு, இதுக்கு வந்து இப்படிதான் நாங்க இருக்கணும், இது என்னோட செல்ல குழந்தை, நாய்க்கு வந்து நாய்க்கு இத்தனை லாங்குவேஜ் இருக்கு, இதெல்லாம் நீங்க படிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு அவங்க பேசுனது வந்து நான் பாக்குறேன். அவங்க 3 பேரும் அங்க அப்படியே கண்ணு அப்படியே கலங்கி நிக்குது. எங்க நீங்க டாக் லவரா இருந்தா முதல்ல நீங்க என்னங்க பண்ணிருக்கணும்? அடுத்த செகண்ட் அதை விட்டுட்டு அவங்க பக்கம் போய் நின்னு, ஐயோ அப்படி ஆச்சாங்க, ஒரு உயிர் போயிடுச்சாங்க, என்னங்க ஆச்சு, நீ என்ன நீங்க அப்படி கூட கேட்க வேணாங்க, அப்படி கூட நீங்க பண்ண வேண்டாம். நீங்க ஆசையா நினைக்கிற ஒரு நாய் வளர்க்கிற நீ ஒரு நாய், அந்த நாயால ஒரு உயிர் போயிருக்குன்றத அந்த ஆங்கிள் கூட நீங்க யோசிச்சு போய் அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலோ அவங்க பக்கமும் நீங்க நின்னு இருக்கலாம்.
இல்லையா? என்னங்க மனிதாபிமானம், மனித நேயம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எல்லாம் விட்டுட்டு இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாய்க்கு வந்து நீங்க இப்படி இப்படி கத்துச்சுன்னா அதுக்கு இப்படி ஒரு அர்த்தம், இது இப்படி கத்துச்சுன்னா இப்படி ஒரு அர்த்தம், அது இப்படி பார்த்துச்சுன்னா இப்படி ஒரு அர்த்தம், நீங்க அதை பார்த்துக்கோங்க, அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். சரிங்க, அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றாங்க. அந்த இடத்துலதான் நான் ட்ரிகர் ஆனேன். என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகம் எல்லா உயிர்களுக்கும் ஆனது, எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் வாழும், வாயில்லா பூச்சிகள், பூச்சி ஜந்துக்கள், உயிரினங்கள் இந்த உலகத்துல வாழும், அதை வந்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து முன்னிறுத்துறாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்விங்க, இன்னைக்கு நீங்க ஒரு பட்டு புடவை கட்டுறீங்கல்ல, ஆயிரக்கணக்கான பட்டுப்புழுக்களை அழிச்சுதான் ஒரு பட்டு புடவைய உற்பத்தி ஆகுது, நீங்க கட்டுறீங்க. அப்ப நீங்க சொல்லணும்ல, வாயில்லாத பூச்சிக்கெல்லாம் புழுக்களை ஏங்க அழிச்சு நீங்க பட்டு புடவைய நீங்க உருவாக்குறீங்க, அங்க ஏன் நீங்க போராட மாட்டீங்க? சரியா, அவ்வளவு விட்டுருங்க, அதை விட்டுருங்க. இன்னைக்கு நம்ம சாப்பிடுற சாப்பாடு, காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எங்க இருந்து வருது? யார் நமக்கு கொடுக்குறா? விவசாயிகள் விவசாயம் பண்றதுனால, பயிரிடுறதுனால தானே வருது. அந்த பயிரை வந்து சேதம் பண்ணிடக்கூடாது, இந்த காட்டு பன்றிகளோ யானைகளோ இல்ல மற்ற பூச்சிகளோ வந்து அழிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம கரண்ட் ஷாக் வைக்கிறது இல்லையா, வெடி வச்சு அந்த யானைகளை அகற்றுறது இல்லையா, பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடிச்சு பூச்சிகளை அழிக்கிறது இல்லையா? அப்பதானே விவசாயம் பண்ண முடியும். அப்ப நீங்க சொல்லணும்ல, இத்தனை விஷயங்களை, இத்தனை உயிரினங்களை நீங்க அழிச்சு கொடுக்குற உணவு எனக்கு வேணாம், காய்கறிகள் எனக்கு வேணாம், பழம் எனக்கு வேணாம். இந்த உலகத்தோட இயல்பே அதானங்க, ஒண்ணு அழிச்சு தானே ஒண்ணு. நீங்க சொல்லணும் இல்லையா?
அதே மாதிரி இப்ப ஒண்ணு அழிச்சுதான் ஒண்ணுன்னு சொல்றோம்ல மேம், அதே மாதிரி இந்த உயிர் தொடர்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த சங்கிலின்னு ஒண்ணு இருக்குல்ல, சோ இந்த உயிர் இருந்தாதான் மனிதனால வாழ முடியும், இது எல்லாமே ஒரு சேம் நிலையில மெயின்டைன் பண்ணணும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ம் ஆமா இருக்கு. ம்
ஈவன் ரீசன்ட் டேஸ்ல கமல்ஹாசன் அவங்க கிட்ட கூட இதை பத்தி கேட்டிருந்தப்ப அவர் என்ன சொன்னார்னா, இப்படிதான் கழுதன்னு ஒண்ணு இருந்து காணாமலே போச்சு, அதை பத்தி யாருமே கேட்கவே இல்லை, மேக்சிமம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எல்லா உயிரையுமே காப்பாற்றணும்னு சொல்லி முடிச்சுட்டாங்க.
கேக்குங்க. ம் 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 காப்பாத்து. சரி.
எனக்கு என்னன்னா ஒண்ணு அழிச்சுதான் இன்னொன்னு, அது ஒரு வாதம்.
ம்
இன்னொரு சைடு வந்துட்டு இந்த தொடர் சங்கிலின்னு இருக்குல்ல, மனிதன் உயிர் வாழ அதுக்கு வந்துட்டு நாய்களும் அவசியம் தானே, எல்லா இது மாதிரி.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா உங்களோட விஷயம் வந்து நான் ரொம்ப வரவேற்கிறேன். எனக்கு நாங்க இப்ப நாய் வேணான்னு சொல்றவங்க வந்து நாயை பிடிக்காதவங்க கிடையாதுங்க. டாக் லவ்வர்ஸ் தான் இருக்காங்க, நாயை பிடிக்காதவங்கன்னு ஒருத்தர் கிடையாது. நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, ஒரு நாய் வந்து நம்மள கடிச்சு ஒரு ரேபிஸ் வருது, இல்ல ஒரு குழந்தை பாதிக்கப்படுது, ஒரு அம்மா பாதிக்கப்படுறாங்க, ஒரு குடும்பம் அஃபெக்ட் ஆகுதுன்னா அப்ப அந்த நாயை நீங்க என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்குள்ளேயா தூக்கி வச்சுட்டு இது பண்ணுவீங்க?
எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியுங்க. இது வந்து ஒரு சங்கிலி தான், ஒரு உயிரை அழிக்க கூடாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தான். நாய்களை வெறுக்கலைங்க, நாய்களை பார்த்து பயப்படுறாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, சரியா?
கரெக்ட்.
பாம்பு கூட தாங்க உயிரினம், ஒரு உயிர் நம்ம நாட்டுலதான் வாழணும், நம்ம உலகத்துலதான் அது வாழணும். பாம்பு கூட இப்ப இப்படி போகுது ஒரு ஓரமா, இங்க சொல்லலைன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஸ்ட்ரீட்ல ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஒரு ஓரமா போகுது, எடுத்ததுமே நம்ம அடிச்சிருவோமா? விஷமுள்ள பாம்பு அடிச்சிருவோமா? அது பாட்டுக்கு போகுதுன்னு விட்டுருவோம். வனவிலங்குக்கு அதிகாரிகளுக்கு கால் பண்ணுவோம், அவங்க வந்து புடிச்சிட்டு போவாங்க, அதை கொண்டு போய் சேஃபா விடுற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. பீப்புள்ஸோட மைண்ட் அப்படிதான் இருக்கு. எடுத்ததும் அடிக்கிறதுக்கு யாருமே முன் வர்றது கிடையாது.
அதே மாதிரி ஆக்சுவலா அதே மாதிரி நாய்களுக்கும் செய்யலாம்ல. இப்ப கொண்டு போய் காட்டுல விடுறாங்க, இதெல்லாம் இருக்கும்போது.
அதுதான் இருங்க, அதுக்குதான் வரேன், இருங்க.
ம் ம்
அப்படி அந்த ஒரு விஷமுள்ள பாம்புகளுக்கே நம்ம அப்படிதான் பண்றோம். எடுத்ததும் அடிக்கிறது கிடையாது.
ம் ம்
அதிகாரிகள் வந்து அதை கொண்டு போய் காட்டுக்குள் ஃபாரஸ்ட்ல விடுறதுக்கு தான் மேக்சிமம் ட்ரை பண்றோம். அதே பாம்பு உங்களை கொத்த வருது, என்ன பண்ணுவீங்க? ஐயோ அதுகிட்ட போயிட்டு இல்ல அதுகிட்ட போயிட்டு நீ வாயில்லாத ஜீவன், என்னை ஏன் கொத்த வர, உன் பக்கம் நியாயம் சொல்லு அப்படின்னா என்ன பண்ணோம்?
டப்புன்னு அடிக்கதான் செய்வாங்க.
உங்களை கொத்திட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா அதோட இயல்பு அதுதான். மனிதர்களோட இயல்பு என்னன்னா, நீ விலங்குன்னு கிடையாது, ஒரு மனிதனே மனிதனை தாக்க வரான், ஒரு விலங்கே ஒரு மனிதனை தாக்க வருதுன்னா எதிர்த்து போராடுறது, அது கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது தான் நம்மளோட இயல்பு. என்னோட கொஸ்டின் என்னன்னா, இந்த உயிர்கள் வாழ்றதுக்கான இடம் தான் இந்த உலகம்னா, இத்தனை பட்டுப்பூச்சிகளை நீங்க ஏன் அழிக்கிறீங்க? காட்டு பன்றிகளை அழிச்சு, காட்டு யானைகளுக்கு வெடி வச்சு, பூச்சிக்கொல்லி மருந்துகளை போட்டு உணவுகள் ஏன் நம்ம வந்து எடுத்துக்கிறோம்? இதெல்லாம் வந்து இதுங்களுக்காகவும் நீங்க ஏன் நிக்க மாட்டேங்கிறீங்க?
இதே கேள்வி வந்துட்டு அவங்க என்ன கேக்குறாங்க, ரோட்ல நிறைய மாடுகள் இருக்கு, அந்த மாடெல்லாம் குத்தி எத்தனை பேர் வந்துட்டு இதுவாகுறாங்க, மாடுங்க ரோட்ல அப்படியே படுத்திருந்து திடீர்னு போய் முட்டி எத்தனை ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, ஏன் அந்த மாடுகளை ஒழிக்க மாட்டீங்க, டாக்ஸை மட்டும் ஏன் இது பண்றீங்க?
ம் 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 ஆமா, நடக்குது.
இது ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க.
ம்
இன்னொன்னு, இன்னைக்கு வீட்டுல எல்லாரும் பெட் டாக்ஸ் வச்சிருக்காங்கன்னா ஏதோ ஒரு இந்த நாயை வளர்க்குறாங்க, ஆனா ரோட்ல இருக்கிறது தானே ஆக்சுவல் நம்ம நாட்டு நாய்கள்.
ம் ம்
அப்ப நாட்டு நாய்களை நீங்க ஒழிச்சிட்டு என்ன பண்ண போறீங்க?
ம்
இதுக்கு பின்னாடி வேற அரசியல் இல்லையான்னு கேக்குறாங்க.
இல்ல, அரசியல் இருக்கு, அதை நான் அக்ரி பண்ணிக்கிறேன்.
ம்
ஆனா நாட்டு நாய்களை ஒழிக்க சொல்லி யாருமே சொல்லல. அங்கதான் ஒரு தவறான புரிதல் உங்களுக்கு இருக்குங்கிறத நான் சொல்றேன்.
ம்
நாயை பிடிக்காதவன் கூட நாயை இடிச்சிடக்கூடாதுன்னு விழுந்து சாவறவன் அதிகமா இருக்குமே தவிர நாயை இடிக்க மாட்டான், அதை அதுக்கு சேதம் படுத்த மாட்டான்.
ம் ம்
என்னோட விஷயம் என்னன்னா, அதனால சரிங்க இவ்ளோ சொல்றீங்க இல்லையா, நாய்க்கு வந்து புரிஞ்சுக்கணும்னா இப்படி கத்துனா இந்த அர்த்தம், இப்படி கத்துனா அந்த அர்த்தம்னு சொல்ற நீங்க ஒரு நாய் கடிச்சு ரேபிஸ் வந்த குழந்தை, ஒரு ரேபிஸ் வந்த பெரியவங்க, ரேபிஸ் வந்து அஃபெக்ட் ஆன செத்து போன மனிதர்கள் எப்படி கொலைப்பாங்க நீங்க கத்தி காமிச்சிங்களா?
அதோட வலிகள் உங்களுக்கு புரியுமா? ஏங்க மனிதனை நேசிக்க முடியலங்க உங்களால, நீங்க எப்படிங்க நாயை நேசிப்பீங்க? பாரதியார் பாடினாருங்க ஒரு வாட்டி, ஓடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தையை வையாதே பாப்பான்னு. அதே பாரதியார் இப்ப இருந்தாருன்னா ஓடி விளையாடாத பாப்பா ஒரு குழந்தையும் இருக்காது பாப்பான்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா நம்ம தான் ரோட்ல குழந்தைங்களை விடாதீங்கன்னு சொல்றீங்களே நீங்க தான், அது நாய்களுக்கான இடம்ன்றீங்க. ரோட்டுக்கு குழந்தை வந்தா செத்து போயிடும், பிச்சிடும், குழந்தை நாய் கடிக்குங்கிறீங்க. என்னங்க மனித இயல்பு இது? மனித நேயம் என்னது இது? நம்மளுக்கு ஒரு விஷயம் தாக்க வருதுன்னா நம்ம பாதுகாக்கிறது தானேங்க. ஒரு பயிரை வந்து ஒரு ஒரு விலங்கு மேயுது, ஒரு பயிரை சேதப்படுத்துதுன்னா அதை அழிக்கிறதுக்கும் அதை தற்காத்துக்கிறதுக்கும் நமக்கு முயற்சி எடுப்போம். அந்த மாதிரி தானேங்க. இப்ப நீ உன்னால எனக்கு பாதிப்பு இல்லாத வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. அது இப்ப நான் இங்க வந்து சிலது அக்ரிசிவா
சோ மனிதனா விலங்கா அப்படின்னு வரும்போது மனித உயிர் ஒரு படி மேலன்றதுதான் எல்லாருடைய இதுவாவுமே சொல்லப்படுது அந்த விஷயத்துல.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. ஆமா, நாயா குழந்தைங்களா அப்படின்னா குழந்தை தானேங்க. என் குழந்தை எனக்கு முக்கியம் இல்ல, என் குழந்தைய பாதுகாக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல. நான் என்ன கேக்குறேன், நீ டாக் லவ்வர், ஸோ நீ வந்து அதுக்கான பொறுப்பை எடுத்துக்கோங்க. இப்படி பொறுப்பு இல்லாம பேசாதீங்க.
ஆக்சுவலா டாக் லவ்வர்ஸ் பொறுப்பேற்கணும் பொறுப்பேற்கணும்னு சொல்றீங்களாம்மா.
ம் ம்
ஆனா அவங்க சைட்ல என்ன கொஸ்டின் வைக்கிறாங்க, ஒவ்வொரு டாகுக்கும் இவ்வளோ ஒரு தலைக்கு, அதாவது ஒரு டாக்கு இவ்வளோன்னு அரசாங்கம் ஒதுக்கி இதெல்லாம் செய்யறாங்க, அதெல்லாம் எங்க போகுது?
ம் ம் ம்
சில என்ஜிஓஸ் இதுக்காகவே பைசா வாங்கி நடத்துறாங்க, அது எங்க போகுது?
ம் ம்
ஸோ இவங்களை யாரையுமே கொஸ்டின் கேட்காம டாக் லவ்வர்ஸை மட்டும் நீங்க வந்துட்டு கார்னர் பண்றீங்க.
ம்
உங்களால இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு அப்ப தைரியம் கிடையாது.
ம் ம்
அரச கேள்வி கேட்கவோ என்ஜிஓஸ கேள்வி கேட்கவோ இதுக்கு பின்னாடி இருக்க அரசியலையோ கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை.
ம் ம் ம்
எங்களால சரியான கருத்துக்களை வெளிப்படுத்த முடியாத டாக் லவ்வர்ஸ்ன்ற எங்களை கூப்பிட்டு நீங்க கிண்டல் கேலி பண்ணி அந்த இதை வந்துட்டு உங்களோட இதை தீர்த்திருக்கீங்க, உங்க ஆதங்கத்தை தீர்த்திருக்கீங்க, அவ்வளவுதான்.
ம் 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 சரி
ஆனா ஆக்சுவலா பேச வேண்டியவங்க பேசல இது சம்பந்தமா.
சரி. நீங்க வந்தவங்க எல்லாம் என்ன, யாரும் படிக்காதவங்க, உலக அறிவு தெரியாதவங்க, மீடியா வாசனையே படாதவங்களா? மீடியால என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும் தானே. 8 மணி நேரம் ஷோவை வந்து 1 hour காட்டுறது எல்லாருக்குமே உள்ள இது தானே. இதை எப்படி ப்ரொமோ போடுவாங்க, எப்படி எதை கட் பண்ணுவாங்க, எதை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க வந்தவங்க என்ன பாமர மக்களா? அந்த நாலேஜ் இல்லையா? நீங்க ஏன் போனீங்க? நீங்க ஏன் கத்தி காமிச்சீங்க?
அதுதான் அவங்க செஞ்ச தப்பு. ஆனா
நீங்க ஏன் போனீங்க? நீங்க ஏன் கத்தி காமிச்சீங்க? எல்லாரோட வெறுப்பை இன்னைக்கு நீங்க சம்பாதிச்சிருக்கீங்க. நாயை யாருக்குமே பிடிக்காமலாம் கிடையாதுங்க, பயப்படுறோன்ற சொல்றோம், அதை புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஆக்சுவலா உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. என்ன விஷயம்னா, தூங்குறவங்கள எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியாது. நீங்க சொல்றது கரெக்ட். இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. எங்களோட பாயிண்ட்டும் அதே தாங்க. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீங்க இப்ப இதெல்லாம் சொல்றீங்கல்ல, நார்மலி நீங்க ஒரு அசோசியேஷன் வச்சிருக்கீங்க, அதாவது நாய்களுக்குன்னு ஒரு இது வச்சிருக்காங்க, இவங்க எல்லாம் குரூப் வச்சிருக்காங்க, அதெல்லாம் வச்சிருக்காங்க, நடத்துறீங்க. இதெல்லாம் நீங்க ஒன் பை ஒன்னா நீங்க அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிருக்கணும், பண்ணிருக்கணும். இதையெல்லாம் பண்ணாம ஒரு மனித உயிரை வந்து அது கடிச்சு சாகடிக்குது, அது வந்து கொடூரமான சாவா இருக்குங்க. நேர்ல பாத்தீங்கன்னா அழுதுருவீங்க, அந்த மாதிரி இருக்கு அந்த சாவு மரணம் எல்லாம். நீங்க அப்படி பாதிக்கப்படுவங்க பட்டவங்க வந்து பேசும்போது நீங்க பேசுறதும் சென்ஸா? நீங்க சொல்லுங்க. நீங்க உங்களை நாங்க கேட்க கூடாது, ஏன்னா இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு, அதாவது நீங்க வந்து ஏன் அதெல்லாம் கேட்க மாட்டீங்க, அதுக்கு ஒதுக்கப்படுற பணம் எங்க போகுதுங்கிற கேள்வி எல்லாம் நீங்க கேக்குறீங்க. எல்லாமே கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன். நீங்க தானே டாகுக்குன்னு ஒரு குரூப் வச்சிருக்கீங்க, பீப்புள்ஸ் நீங்க எல்லாருமே ஒரு டாக் லவ்வர்ஸ் வந்து அவ்வளவு குரூப்ஸ் வச்சிருக்கீங்க, அசோசியேஷன் வச்சிருக்கீங்க. நீங்க போராட வேண்டியதானே, நீங்க கேட்டிருக்க வேண்டியதானே, நீங்க அதுக்கான உரிமைகளை இதெல்லாம் வாங்கி கொடுத்திருக்க வேண்டியதானே, இன்ஜெக்ஷன் பண்ணிருக்க வேண்டியதுதானே.
அவங்க என்ன சொல்றாங்க, எங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்றவங்க பண்ணிட்டு தான் இருக்கோம், அது வெளியுலகுக்கு அவ்வளவு பெருசா தெரியறது கிடையாது.
அந்த ம் ம்
ஆனா இத பண்ணணும்ன்ற பொறுப்புல இருக்கவங்க பண்ணாம இருக்காங்க, அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இத்தனை தெருநாய்கள், இத்தனை தெருநாய்களையும் கேர் பண்ணாம விட்டதெல்லாம் அவங்களோட பொறுப்பு தான்.
ம்
அவங்களை கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படிங்கிறாங்க.
நாங்க ஏன் கேட்கணும்ன்ற, நாங்க ஏன் கேட்கணும்? நாங்க டாக வந்து என்கரேஜும் பண்றது கிடையாது, டிஸ்கரேஜும் பண்றது கிடையாது. அது இருக்கணும்னு நாங்க சொல்றது கிடையாது, இருக்க வேணாம்னு சொல்றது கிடையாது. திரும்ப திரும்ப நாங்க சொல்ற ஒரே விஷயம், நாங்க பாதிக்கப்படுறோம், பயமா இருக்குன்னு சொல்றோம். ஒரு விலங்கு எங்களை கடிக்குது, எங்க குடும்பம் பாதிக்கப்படுது, நாங்கெல்லாம் சராசரி பீப்புள், நாங்க வேலைக்கு போறோம், என் குழந்தைங்க ஸ்கூலுக்கு நடந்து போகுது, பயமா இருக்கு, அவ்வளவுதான் சொல்றோம். நீங்க எதை கொண்டு வந்து எதுக்கு வந்து சேர்க்கிறீங்க? வேற எதுவுமே சொல்லல. எங்களுக்கு பயமா இருக்கு, அப்ப நாங்க என்ன பண்ணணும்ன்றோம். உங்களை பாயிண்ட் பண்ணல. நீங்க வந்து ஒரு விஷயம் பண்றீங்கன்னா நீங்க ஸ்டெப்ஸ் இந்நேரம் எடுத்திருக்கணும். கவர்மெண்ட் கிட்ட நீங்க இந்த கொஸ்டின்ஸ்லாம் நீங்க வச்சிருக்கணும். நாங்க ஏன் கேட்க போறோம்? நாங்க நாய் இருக்கணும்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல, இருக்க கூடாதுன்னு சொல்லல. அது பாட்டுக்கு இருக்கட்டும், அது பாட்டுக்கு போட்டோம், மனிதர்களோட அதுவும் வளரட்டும் வாழட்டும் தான் நாங்களும் இருக்கோம். எங்களை அது கஷ்டப்படுத்துது, எங்களை அதனால நாங்க பாதிக்கப்படுறோம், எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றோம்.
ஓகே, இதுல இன்னொரு இதுமா, இப்ப ரேபிஸ்ன்ற அந்த இதை வச்சுதான் நிறைய பேர் பயந்து இதே சொல்றாங்க. ஆனா இந்த ரேபிஸ்ன்றது வந்துட்டு not only dogs, டாக் பைட்ல மட்டும் கிடையாது.
ம் ஆமா ஆமா.
ஈவன் இது வந்துட்டு பூனைகள் கடித்தாலும் சரி, அப்புறம் மாடுகள் மூலியமாவும் சரி, ஈவன் ஹார்ஸ் மூலியமாவும் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம் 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 ம்
இந்த ஜந்துக்கள் எல்லா மூலமாவும் இருக்கு.
ஆமா ஆமா.
ஈவன் அதுங்க கீறுச்சுன்னா கூட, ஆழமா கீறுச்சுன்னா அந்த பைட்ல கூட ரேபிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ஆமா,
சோ இதை தடுக்கிறதுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதுக்குண்டான இதை தான் நம்ம கோரிக்கையா வைக்க முடியும்.
வைக்கணும் கண்டிப்பா.
ஒரு உயிரை கொல்லுங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஸ்ட்ராங்கா நிறைய பேர் சொல்லும்போது, ஆனா இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லிட்டு கரெக்டான ஒரு இது எடுத்து வைக்கணும் இல்லம்மா?
இல்லைங்க, இல்லைங்க, இது தவறான கருத்து.
ம்.
யாரும் உயிரை கொல்லுங்கன்னு யார் வாயில இருந்தும் வரலங்க.
ம்.
இவங்களாதான் அதை வந்து ட்ரோல் பண்ணி மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
நாயை கொல்லுங்கன்னு எந்த நாயை பிடிக்காதவனும் நாயால பாதிக்கப்பட்டவனும் கூட சொல்லலைங்க. நாய் வேணா கொன்னுடுங்கன்ட்டு. பாதுகாப்பு கொடுங்க, அந்த நாய்களையும் ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல வைங்க, எங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுங்க, பயமா இருக்கு, எங்களால எந்த ஸ்ட்ரீட்லயும் போக முடியலன்னு தான் சொல்றாங்க. நிறைய கிருமிகள் வருது, மீன்ஸ் நிறைய பிராணிகள்ல வந்து இதெல்லாம் வருது.
ரேபிஸ் வருது.
சோ அதுக்கான ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கணும். அதை தான் நான் ஃபர்ஸ்டே கேட்கிறேன், இது ஒரு டாக் லவர் பண்ண வேண்டியது தானேங்கிறேன் நான். இப்ப பாதிக்கப்படுறவங்க கிட்ட போயிட்டு நானே உயிரை இழந்துட்டு உட்கார்ந்துருக்கேன், நானே ரோட்டுக்கு போறதுக்கு பயந்துகிட்டு, வேலைக்கு போறதுக்கு பயந்துகிட்டு, ஸ்கூலுக்கு போறதுக்கு பயந்துகிட்டு உன்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கும் போது நீ அதெல்லாம் விட்டுட்டு இதைய போய் நீ கவர்மெண்ட்டை கேளுன்னு பாதிக்கப்பட்டவங்க கிட்டயே சொல்றீங்களே, புரியுதா உங்களுக்கு? அப்ப நீங்க ஏன் பண்ணக்கூடாது? ஆனா பாயிண்ட் அது கிடையாது. இப்ப நீ பண்ணணுமா நான் பண்ணணுமா அப்படி கிடையாது. சொசைட்டி கன்சர்ன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தான் இருக்கணும், எல்லாருக்குமே தான் இருக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, பாதிக்கப்படுறான்ல மனுஷன் தானே, நீங்க அந்த மனித நேயம் இருக்கணும் இல்லையா உங்களுக்கு? அதை விட்டுட்டு நீங்க பேசுற பேச்சு தான் அந்த கான்ட்ரவர்சியை உண்டு பண்ணுச்சு. நீ ஏன் 9 மணிக்கு போற, மேல வெளில போற, போவாத, நாய் லாங்குவேஜ் கத்துக்கோ, அதுக்குன்னு ஒரு இது இருக்கு. அந்த பேச்சுகள் தான் அவங்கள அசிங்கப்படுத்துச்சே தவிர அவங்களோட கோரிக்கைகள் அசிங்கப்படுத்தல.
ஓகேம்மா, இன்னைக்கு வந்துட்டு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட பிஸி ஸ்கெட்யூலுக்கு நடுவுல எங்களுக்காக வந்து நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, நிறைய தகவல்கள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you, thank you.